amazon காட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளால் கண்டே பிடிக்க முடியாமல் இருக்கும். இந்த மாதிரி பிக்காச்சு, அப்புறம் மட்டா மட்டா டாட்டில், அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அமேசான் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. இன்றைக்கி அந்த மாதிரி இருக்கிற ஒரு சில விஷயத்தை பற்றி நம்ம இன்னும் வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்துக்கு பெல் ஐக்கான டிங்கன்னு கிளிக் பண்ணி அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கிரீப்பி வார்ம் அப்படின்னு சொல்லப்பட்ட வித்தியாசமான ஒரு புழு. இதை பார்க்கறதுக்கு என்னடா இது கொடுமையாக இருக்கே, இது எங்கே வந்து ஒரு வேளை வேற்று கிரகத்தில் வந்திருக்குமோ அப்படின்னு நம்மளுக்கு தோணும். பார்க்கறதுக்குமே ரொம்ப அகோரமாக இருக்குல்ல. எனக்கு அதே மாதிரி டவுட் தாங்க. இது எங்கேயாவது பார்த்துருப்போம். நம்ம நம்ம நார்மலாக புழுவெல்லாம் பார்த்துருப்போம், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை பார்த்தா ஏதோ ஏலியன் கிட்டேருந்து அவங்ககிட்ட தப்பிச்சு வந்த புழு மாதிரியே இருக்குது. இதை நெட்டில் தேடினாலும் கிடைக்கவே இல்லைங்க. இது எங்கே கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்கன்னா அமேசான் forest இல் தான் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா. யாரோ ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபர் அங்கே போகும்போது என்னடா இது வித்தியாசமாக நெளியுதுன்ட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதை தான் இப்போது இன்டர்நெட்டில் வைரலாக போயிட்டுருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிக்காச்சோ அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு உயிரினம். இந்த பிக்காச்சோ அப்படின்றது அனிமேஷனில் வைக்கப்பட்ட ஒரு பேர். ஆனால் இதை பார்த்தா அணில் ஏதோ ஜிம்முக்கு போயிட்டு பாடி ஏற்றின மாதிரி உடம்பெல்லாம் சும்மா கட்டுக்கட்டாக வச்ச மாதிரி இருக்குதுல்ல வித்தியாசமாக. ஆனால் இது அணில் இல்லை நாய் இல்லைங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. இந்த உயிரினமும் அமேசான் forest இல் கண்டுபிடிச்சாங்களாம். இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்டர்நெட்டில் பார்த்து இது இந்த அனிமலாக இருக்கும் அந்த அனிமலாக இருக்கும் தொடர்ந்து மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் இது வரைக்குமே இது எந்த அனிமல்னு யாருக்குமே தெரியலங்க. உங்களுக்கு ஒரு வேளை இது என்ன அனிமல்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னமோ இது அணில் தான் ஜிம்முக்கு போயிருக்கும் அப்படின்னு தோணுது. அதை உடம்பெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இது என்னவா இருக்கும் அப்படின்னு தோணுதுன்னா மறக்காமல் கமெண்ட் செட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மமட்டா டட்டில் அப்படின்னு சொல்லப்பட்ட அமேசான் forest இல் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்ட ரொம்ப வித்தியாசமான ஒரு டர்ட்டில். இதை பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக டர்ட்டில்னால் மேலே வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் சும்மா நைஸாக பல பலன்னு இருக்கும் கடலில் இருக்கிற ஆமையெல்லாம். ஆனால் இந்த ஆமையை பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் குச்சி குச்சியாக இருக்குது. இது ஏதோ அகோரமான முறையில் ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி ஏதோ பாறைக்குள்ளேருந்து தூக்கி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கு. கண்டுபிடிக்கும் போதே கொஞ்சம் பயத்தோடு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இது ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு பெரிய பாறை கல்லுகள்லாம் இருக்கிற மாதிரி ஊர்ந்து போயிருக்கு. அதை கண்டுபிடிச்சி மேலே இருக்கிறத பார்த்தா தான் இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க இந்த டர்ட்டில். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது டர்ட்டில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செட்டில் கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃப்ரெண்ட் நெக் லிசார்டு அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு வித்தியாசமான ஒரு உயிரினம். இதை பார்க்குறதுக்கு ஏந்து குடு குடு குடுன்னு ஓடுதுல, ஏதோ அதை அதோட காதை ரெக்க மாதிரி தெளிச்சிக்கின்னு இதை வச்சு தாங்க ஜுராசிக் பார்க்கில் ஒரு குட்டி ஒரு டைனோசரியை உருவாக்கி இதை மையமாக வச்சு தான் ஒரு டைனோசரி நம்ம உருவாக்கி நம்ம முன்னாடி காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உயிரினம் உண்மையிலே இருக்குது. அது amazon forest காட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த மாதிரி டெசர்ட்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் கூட இந்த லிசார்டு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கு நார்மலாக இருந்தாலும் இது ரெண்டு காலில் குடு குடு குடுன்னு ஓடி அதோட எதிரியை துரத்திக்கிட்டே ஓடும். அது இல்லாமல் யாருன்னா ஒருத்தவங்க அவங்க தாக்கிறதுக்கோ இல்லை அதை வந்து ஏதோ பண்ணத்துக்கு வந்தாலும் அதை பயமுறுத்துறதுக்காக இந்த மாதிரி அதோட காதை வந்து பெருசாக்கின்னு குடு குடுன்னு கத்திக்கினே ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வித்தியாசமான உயிரினம் இல்லை.
நம்ம அடுத்து பார்க்கும்போது ஜீலியன்ட் கேட்ச் அப்படின்னு சொல்லப்பட்ட புது வகையான ஒரு உயிரினங்க. இதுவரையும் இது எங்கேயுமே நான் பார்த்ததே இல்லை. ஆன்லைன்லேயும் தேடி பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு உயிரினமே இல்லை. இது வந்து புதுசாக யாரோ வந்து மீன் பிடிக்கும்போது இதை பிடிச்சிருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு நார்மலாக அந்த பச்சோந்திலாம் இருக்குல்ல, அதே மாதிரி உருவ அமைப்பு தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு உயிரினம் எங்கே இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல. ஆனால் ஃபிஷிங் பண்ணும்போது அவங்களோட தூண்டிலில் மாட்டி இந்த மாதிரி ஒரு உயிரினம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறைய உயிரினம் வந்து நம்ம பூமியிலே இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு உதாரணமாக தான் இந்த உயிரினம். இதை பற்றி உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாசு டச் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு வித்தியாசமான டைனி மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் வைரலாகி ஏகப்பட்ட பேர் இதை வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சு கிழிஞ்சு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து விளாக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கார். அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குட்டியாக ஒரு உயிரினம் வந்து அவரை ஃபாலோ பண்ணிக்கினே வந்துட்டே இருக்குங்க பின்னாடி. அவர் திடீர்னு அந்த வீடியோவில் பார்த்துட்டு அதை நேராக பார்த்துருவார். அந்த வீடியோக்குள்ளே பார்த்துட்டு அலறிச்சின்னு ஓடுவார். ஆனால் போயிட்டு அவர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு உயிரினம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே வந்து பார்ப்பாங்க. ஆனால் அங்கே எதுவுமே இருக்காது. ஆனால் இவர்கிட்ட இருந்த அந்த வீடியோ வந்து வைரல் ஆகி இப்போ இன்டர்நெட்டில் வேறு லெவலில் இது வைரல் ஆகி வீடியோ போயிட்டுருக்குங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச பறவை இனமெல்லாம் குட்டியாக இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய பறவை இனமே அந்த நெருப்பு கோழி தாங்க. ஆனால் இந்த பறவையை பாருங்கள், அதை விட எவ்வளோ பெருசாக இருக்குது. மனுஷங்களோட ஹைட்டோட, அதாவது அந்த நெருப்பு கோழியோட பெருசாக இருக்கும் போல். இதை பார்க்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. இந்த ஃபுட்டேஜையும் பார்த்தீங்கன்னா amazon forest இல் தாங்க எடுத்திருக்காங்க. அப்படி amazon forest இல் அப்படி எவ்வளோ தான் உயிரினம் இருக்கும் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக அப்படின்னு கேட்டால் பல கோடி கணக்கில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் முழுசாக வந்து amazon forest ஐ ரிசர்ச் பண்ணல. நான் இது வரைக்கும் பார்த்த வீடியோலேயே இந்த எலிமேன் அப்படின்னு சொல்லப்பட்ட வீடியோ தான் ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துங்க. இது ஒரு வேளை அனிமேஷன் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு வேளை இருக்கலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இதை பார்க்குறதுக்கு தத்ரூபமாக அப்படியே யானை, குட்டி யானை ஒன்று ரெண்டு காலில் நடந்து வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வித்தியாசமாக இருந்து. ஆனால் நிறைய பேர் இதை வந்து அனிமேஷன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து உண்மையான ஃபுட்டேஜ் யாரும் வந்து சொல்லலை. நிறைய பேர் வந்து இது இன்டர்நெட்டில் அனிமேஷன் தான் யாரோ பண்ணியிருக்காங்க, சிஜிஐ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ராகன்கள் உண்மையிலேயே பூமியில் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இல்லை அழிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இருக்கிற ஃபுட்டேஜெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே ட்ராகன் இருக்குமோ அப்படின்னு நம்மளுக்கு தோணுதுங்க. ஜப்பானில் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ராகனோட எலும்பு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட ஃபாசில்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட எலும்புக்கூடு. அதை பார்க்கறதுக்கு ட்ராகன் மாதிரி இருந்தாலும் அது உண்மையான ட்ராகனாக இருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா அதோட மண்டோட பார்த்தீங்கன்னா கொம்பெல்லாம் வச்சு மாடு மாதிரியே இருக்குது. ஆனால் அதுக்கு வச்சிருக்க அந்த எலும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ட்ராகன் மாதிரியே இருக்குது. ஒரு வேளை ட்ராகன் அந்த இடத்துல வாழ்ந்துருக்கலாமோ அப்படின்னு டவுட் வந்து நம்மள எல்லாருக்குமே வருது. உண்மையிலே இந்த மாதிரி ட்ராகன்னா இங்கே உயிரோடு வாழுதா? அப்படி வாழ்ந்தா எந்த இடத்துல இருக்கும், இல்லை எந்த கண்ட்ரியில் இருக்கும்? ஒருவேளை நம்ம கிட்ட இருக்க காடுகளில் இருக்குமா, இல்லை amazon forest அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த காட்டில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க.
இதை பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இல்லை, இதை பார்க்குறதுக்கு பாம்பா இல்லை பறவையா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இது பாம்பெல்லாம் இல்லைங்க, பறவை தான். ஏன்னா அதோட கழுத்தை வளைச்சி கிழிச்சி நெளிச்சு இந்த மாதிரி பண்ணிக்குது. இதை பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரி இருந்தாலும் இது amazon forest இல் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வெண்ணிக் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு பறவை அப்படின்னு சொல்கிறாங்க. அது இது ரொம்ப ரேராக பார்க்குறதுக்கே. ஏன்னா இது வந்து அப்படியே சிலை மாதிரி நின்றும், கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி பிடிச்சி கையில் வச்சிருந்தோம்னா கழுத்தை திருவி திருவி இந்த மாதிரி நம்மளை பயமுறுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இதை பயமுறுத்தினாலும் இது ஒரு பறவை தாங்க, நம்மளுக்கு பயம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சூப்பரான வீடியோலாம் வேணால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.